தமிழ்நாட்டு மக்களை நீங்களே சொல்லுங்க, அங்க 27,000 பேர் கூடியிருந்த இடம், எல்லாரும் வீடியோ எடுத்திருப்பாங்க. அது இல்லாம இவங்களோட 63 ட்ரோன் கேமரா இதெல்லாம் நடந்துச்சு. இப்ப அவங்க பண்ணின தப்பெல்லாம் ஆமா தார்மீகமா நாங்க பண்ணினது தப்புப்பான்னு இன்னும் அவனுங்க ஒத்துக்கவே இல்லை, சரிங்களா? ஆனா வந்து எதுக்கு 39 பேத்து காலில் எதுக்கு விழுந்தாங்க? அந்த குடும்பங்கள் காலில் ஏன் விழுகணும்? தப்புன்றதுனால தானே விழுந்தாங்க. அது பகிரங்கமா ஒத்துக்கிட்டு போக வேண்டியதானே, அதை பத்தி யாரும் பேசாம இருப்போம்ல. 41 பேர்த்த எங்க குடும்ப உறவுகளை நாங்க இழந்திருக்கோம் அப்படின்னா, அட லூசு பயல, உங்க குடும்ப உறவுகளை இழந்து 48 மணி நேரம் கழிச்சுதான் இவங்களுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னே புரிஞ்சுச்சான். இதுதான்டா சொல்றது பைத்தியக்காரங்களே, தற்குறிகள்னா இதுக்கு பேர் தான் தற்குறிகள். ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த இடத்துல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஒர்க் பண்ணும். யாருக்கு? ஒரு தலைவன்னா. அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எல்லாம் இல்ல உங்களுக்கெல்லாம். அந்த தலைவன்ற ஒரு பொறுப்பு உங்களுக்கு இல்ல, தலைவன்ற ஒரு தகுதி கிடையாது, சரியா? அததான் சொல்றோம் தற்குறிகள்னு. எங்க குடும்ப உறவுகள் இழந்துருச்சுன்னா 30 நாள் நாங்க உள்ளதாண்டா இருப்போம், திமுக காரங்களே அறிவு கட்டவங்களே அப்படிங்கிறான். 30 நாள் இவன் உள்ள கிழிச்சான். இவன் போயிட்டான் பாஸ்கெட் பால் விளையாட, அப்பவே போயிட்டான் அந்த ஒரு பெட்டி எடுத்துட்டு. அது என்னன்னா ட்ரோன் கேமரால இருந்த ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துட்டு போய் மஸ்தான் காலில் விழுகிறதுக்கு போயாச்சு, சரியா? அதோட கண்டென்ட்டே விஜய வந்து அப்படியே இப்படி சிக்க வச்சாச்சு.